அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தெய்வ உருவங்களில் மறைந்துள்ள மெஞ்ஞான விஞ்ஞான மருத்துவ யோக ரகசியங்கள் என்னென்ன என்பதை பற்றி மிக விலாவரியாக இதுவரை உங்களுக்கு தெரிந்திராத, படித்திராத, கேட்டிராத பல்வேறு ரகசியங்கள் அடங்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான புத்தகம்தான் இந்த புத்தகம். இப்போது புத்தாண்டு சிறப்பு சலுகையாக உங்களுக்கு 7 புத்தகங்கள், நான் எழுதியிருக்கின்ற 7 புத்தகங்களில் இதுவும் ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தின் விலை 100 ரூபாய். ஆனால் தற்போது இப்போது சிறப்பு சலுகையாக இந்த புத்தகத்தின் விலை வெறும் 30 ரூபாய் உங்களுக்காக. 7 புத்தகங்கள் 30 ரூபாய் என 210 ரூபாய் மட்டுமே. வருகின்ற 30ஆம் தேதி வரை மட்டுமே, 31ஆம் தேதி வரை மட்டுமே இந்த சிறப்பு சலுகை உங்களுக்காக நான் தருகிறேன். விருப்பம் இருப்பவர்கள் வாங்கி படித்து இதுவரை உங்களுக்கு தெரியாத சித்தர்கள் எதற்காக இறைவனுடைய, தெய்வத்தினுடைய, கடவுளுடைய, ஆண்டவனுடைய உருவங்களை உருவாக்கினார்கள், அதில் என்ன விதமான ரகசியங்களை எல்லாம் வைத்து அந்த உருவங்களை உருவாக்கி இருந்தார்கள் என்பதெல்லாம் இந்த புத்தகத்தில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாங்கி பயன்பெறுங்கள். விவரத்திற்கு கீழே இருக்கின்ற தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னுடைய குடும்பத்தில் இறந்து போன என்னுடைய தாயோ தந்தையோ இப்போது எங்கள் மீது அன்பாக இருப்பார்களா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்.
இறந்தவர்களுடைய ஆன்மா உங்களிடம் அன்போடுதான் பழகி வருகிறது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். அவர்தான் இறந்துட்டாரு, பின்பு எப்படி அவர் எங்களோடு அன்போடு இருக்க முடியும், எங்களோடு பாசத்தோடு எப்படி இருக்க முடியும்? இறந்து போனவர் போய் அன்போடு பாசத்தோடு எங்களோடு பழகி வருவாரா? அவருக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற உறவுதான் முடிந்து போனதே என்று நினைப்பவர்கள்தான் உங்களில் பெரும்பாலானோர் இருக்கிறீர்கள் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க குடும்பத்தில் உங்களுடைய தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ இறந்து போயிருந்தால் முடிந்து விட்டது, அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு முடிந்து போய்விட்டது, இனி அவருக்கும் நமக்கும் உறவு கிடையாது. அதை தானே நீங்க நினைக்கிறீங்க? இப்படிதான் நிறைய பேர் எண்ணி வரீங்க. ஆனால் கிடையாது. உங்களுக்கும் அவருக்கும் இருக்கின்ற உறவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் உங்கள் உறவை புறக்கணித்து விடவில்லை, உங்கள் உறவிலிருந்து அவர் விலகி போகவில்லை. நீங்கள் தான் அதை புரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் காட்டுவதில்லை. யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, அட போப்பா அவர் இறந்துட்டாரு, அவர் போய் இப்போ உங்களோட இருப்பாரா? ஆமா இருப்பாரா? இப்படி அந்த முட்டாள் சொல்வதை கேட்டு நீங்கள் என்ன பண்றீங்க? செம்மறி ஆட்டு மந்தை போற மாதிரி நீங்களும் போயிடுறீங்க. கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த ஆன்மா உங்கள் மீது அன்பாக, பாசமாக, நேசமாக, அரவணைப்பாகத்தான் இருக்கிறது. அவர் இறந்து போனாரே தவிர அவருடைய ஆன்மா இறந்து போகவில்லை. பகவத்கீதையில கிருஷ்ண பெருமான் கூறுவார், ஆன்மா அழிவில்லாதது. அழிவு என்பது ஆன்மாவுக்கு கிடையவே கிடையாது. அதை நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் அணைத்து விட முடியாது, கத்தி கொண்டு துண்டு துண்டாக வெட்டிவிட முடியாது. இப்படியெல்லாம் அவர் பகவத்கீதையில அர்ஜுனுக்கு ஆன்மாவை பற்றி மிக பெரிய விளக்கங்களை தருவார். பகவத்கீதை படிச்சவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கு தெரியாது.
நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கெட்ட பழக்கம் என்னன்னு தெரியுமா? நம்முடைய மத நூல்களை நாமே படிப்பதில்லை. ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவோம். அவர் அவர்களுடைய மத நூல்களை, மறை நூல்களை அவரவர் படித்து விட்டால் ஆன்மா என்பது என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லா மதத்திலும் இருக்கின்ற மறைநூல்கள் ஆன்மாவை பற்றித்தான் பேசுகின்றன. அப்ப அந்த ஆன்மா அழிவில்லாதது, அது இறக்காது, அதற்கு மரணம் கிடையாது, அதற்கு சாவு கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது அது எப்படி உங்களுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் இருக்கின்ற உறவு துண்டித்து போய்விடும்? அதுவும் உயிரோடு தானே இருக்குது. அப்போ அந்த ஆன்மாவானது உங்களோட தொடர்பில் தான் இருக்கிறது, உங்களோட பழகி வருகிறது, உங்களோட பாசத்தோடு இருக்கிறது, உங்களிடம் அன்பாக நடந்து கொள்கிறது. அதை புரிஞ்சிக்கிற நிலைமையில நீங்க இல்லை. அந்த ஆன்மா ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டிலேயே வாழ்கிறது. உங்க அருகில தான் இருக்குது, உங்க கூட தான் உட்கார்ந்து இருக்குது, உங்க கூட தான் படுக்குது, உங்க கூட தான் சாப்பிடுது, உங்க கூட தான் நடமாடி கொண்டு இருக்கிறது. ஆனா அதை புரிஞ்சிக்கிற அளவுல நீங்க இல்லை. அந்த ஆன்மாவனுடைய உருவம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அது வேற ஒரு டைமென்ஷனுக்கு அது மாறிடுச்சு. சூக்கும உருவத்திற்கு அது மாறிவிட்டது. அது பூமியிலே உங்கள் வீட்டில் சில காலம் வாழும், பின்பு ஆவி உலகிலே சில ஆண்டுகள் வாழும். அது மறுபிறப்பு எடுக்கின்ற வரை உங்களோடு அன்போடு பழகி வாழ்ந்து வருகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு, நம்மோடு தான் இருக்கிறாரு, நம்ம கூட தான் வாழ்றாரு என்ற நம்பிக்கை எப்போது உங்களுக்கு ஏற்படுகிறதோ அப்போது அந்த ஆன்மாவுடைய அன்பை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை இல்லாதவரை அந்த ஆன்மா உங்களோடு பழகி வருவதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. நம்பினோர் கெடுவதில்லை. இப்ப நம்புங்க, அவங்க எங்கேயும் போயில்லை, உங்களோட தான் இருக்காங்க, உங்களோட தான் வாழ்ந்து வராங்க. அந்த எண்ணத்தோடு, அந்த நம்பிக்கையோடு நீங்கள் சில குறிப்பிட்ட மாதங்கள் வாழ்ந்தீர்களேயானால் அவர்கள் நிச்சயமாக உங்களோடு அன்போடு பழகி வருவதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நீங்க சாப்பிடும்போது அவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு கை சாப்பாடு எடுத்து வைக்கிறது. நீங்க குடிக்கும்போது அவர் குடிக்கிற மாதிரி நீர் எடுத்து வைக்கிறது. நீங்க படுக்கும்போது அவர் படுக்கிற இடத்துல படுக்கையை போட்டு வைப்பது. இப்படி அவர் வாழ்ந்த போது எந்த செயல்களை எல்லாம் நீங்கள் அவருக்கு செய்தீர்களோ, அவர் செய்தாரோ, அதையெல்லாம் அப்பா இப்ப இருக்கிறார், கொஞ்சம் வெளியூர் போயிருக்கிறாரு, மறுபடியும் வருவாருன்னா எந்த எண்ணத்தோடு நீங்கள் அவர் மறுபடியும் வருவார் வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அதே எண்ணத்தோடு அதே பாவத்தோடு நீங்கள் அவர் இருப்பதாக நினைத்து கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டீர்களேயானால், நம்பிக்கை ஆழமாக மாறிவிட்டால் சில மாதங்களிலேயே அந்த ஆன்மா உங்கள் மீது அன்பாக இருப்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உள்ளுணர்வு உங்களுக்கு அது தெரியப்படுத்த ஆரம்பித்து விடும். அப்ப அவருக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுவிடும். இப்ப நீங்க நினைக்கிறத அவர் புரிந்து கொள்வார், அவர் நினைப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதற்கப்பால் அவர் பிரிவு இல்லை என்பதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.